என் அன்பார்ந்தவர்களே, எந்த குழந்தைகளாலையும் சாதிக்க முடியும். நம்ம வாழ்க்கையுடைய தரத்தை நீ யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, எதை கொண்டு அமைகிறது என்றால் நமது பழக்க வழக்கங்கள். ஒரு வேலையை நம்ம ஒரு ருட்டீனாக பண்ணுறோம். அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையின் தரத்தையே முடிவு பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறோம், எத்தனை மணிக்கு படுக்க போகிறோம், காலையிலேருந்து ராத்திரி வரையில் எந்தெந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுன்னு பாருங்கள். இந்த ஹேபிட் ஃபார்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஹேபிட் ஃபார்மேஷன் குழந்தைகளை எப்படி வரும் தெரியுமா? பெரியவர்களை பார்க்கும் பொழுது, முக்கியமாக பெற்றோர்களை பார்க்கும் பொழுது. நம்ம ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வருவாங்க. மீதி இருக்கக்கூடிய முழு நேரமும் வீட்டில் தான் இருப்பாங்க. தூங்குவதற்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் போயிடுச்சுன்னா பெற்றோருடைய நேர் பார்வையில் இருப்பாங்க. அப்போது அப்பா எப்படி உட்கார்றாரு, அம்மா எப்படி உட்கார்றாங்க, அம்மா எப்படி பேசுகிறாங்க, அப்பா எப்படி பேசுகிறாரு, தன்னுடைய திங்ஸை அப்பா எப்படி எடுத்து வச்சுக்கிறாரு, அம்மா எப்படி எடுத்து வச்சுக்கிறாங்க, எல்டர் சிப்ளிங் இருந்தேன்னா அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இதை பார்த்து பார்த்து தான் சிறு குழந்தைகள் ஹேபிட்ஸை கொண்டு வராங்க. ஒரு செப்பலை எப்படி விட்டுட்டு போகிறாங்க, இல்லை தன்னுடைய ஸ்கூல் பேக் எப்படி வச்சுட்டு போகிறாங்க, இந்த ஹேபிட்ஸை நம்ம சரிப்படுத்தணும். Take an inventory of habit. உங்கள் குழந்தைகளோட எந்த ஹேபிட் எல்லாம், எந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் படிப்புக்கு துணை போகின்றன, எந்த பழக்க வழக்கங்கள் படிப்பிற்கு எதிர்மறையாக இருக்கின்றன, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஈவன் ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன் கூட ஹேபிட் தான். புக் ரீடிங் ஹேபிட்டு, நீட்டாக தன்னுடைய பொருட்களை எடுத்து வைத்துக் கொள்வது ஹேபிட்டு, ஸ்கூல் பேக்கை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, அடுக்கி வைக்கிறாங்க ஹேபிட்டு, அந்த ஸ்கூல் பேக்கில் புத்தகத்தை எப்படி அடுக்கி வைத்துக் கொள்கிறார்கள் ஹேபிட்டு, மத்தியானம் சாப்பிடும்பொழுது லஞ்ச் பாக்ஸை எப்படி கையாளுறாங்க ஹேபிட்டு, மீத்தாமல் சாப்பிட்றீங்களா ஹேபிட்டு. இந்த ஹேபிட் எல்லாம் சேர்ந்தது தான் ஒருத்தருடைய வாழ்க்கை. ஸோ இன்றையிலிருந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய ஹேபிட் என்னென்னலாம் முதல்ல லிஸ்ட் போடுங்க. குழந்தைகளை அப்சர்வ் பண்ணிங்களன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் ஹேபிட்டை அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. பேசக்கூடிய தன்மை, பழகக்கூடிய தன்மை எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. எனவே பெற்றோர்களே, habits make a man. So இந்த பழக்க வழக்கங்களை பற்றி கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. All the best. See you in the next episode.